புதுச்சேரி இருந்து பணி செய்யும் பருவதமலை மகான் மௌனயோகி அருட்பேரவையின் 259வது உழவாரப்பணி. 35 நெடிய ஆண்டுகள் இறை சேவையில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்று 30/3/2025 ஞாயிறன்று பேரவையினுடைய 259வது உழவாரப்பணி வேதபுரி சித்தர் மாநிலம், தெய்வீக மாநிலம் என்று பலராலும் பாராட்டப்படுகின்ற, போற்றி வணங்குகின்ற அகத்தியர் முதல் விவேகானந்தர் வரை, அரவிந்தர் முதல் பாரதியார் வரை எங்களது புண்ணிய பூமிக்கு வந்த பின்பே நிறைவு பெற்றார்கள். அந்த வகையில் இருக்கின்ற இந்த புண்ணிய பூமியாம் புதுச்சேரி மண்ணில் எங்களுடைய 259வது உழவார பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அடியார் பெருமக்கள் ஆர்வமுடன் இறை வாழுகின்ற இல்லங்களை மிகவும் ஆர்வத்துடனும் மிகவும் அர்ப்பணிப்புடனும் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களில், புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு இடங்களில் வந்து இறைவனை கலந்து கொள்கின்ற எங்கள் அடியார்கள் இறைவனுடைய அருளை மட்டுமே யாசித்து தங்களுடைய சொந்த பொறுப்பில் செலவினங்கள் செய்து ஆலயங்களுக்கு வந்து அங்கு இந்த பணியினை மேற்கொள்கிறார்கள். இப்படி எங்களை ஊக்குவிப்பதற்காக, இப்படி எங்களை இந்த பணியில் ஈடுபடுத்துவதற்காக 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அப்பர் பெருமானே காரணமாகும். அப்பர் அவர்கள் ஆரம்பித்து வைத்த உலகிற்கு முதலாக உழவாரப் பணியை எங்களுக்கு அறிமுகப்படுத்திய அந்த பணியினை அவர் அடித்தொட்டு நாங்கள் செய்து வருகின்றோம். உழவாரப் பணியின் குழந்தைகள் நாங்கள், அறப்பணியின் அற்புதங்கள் நாங்கள். எங்களுடைய பேரவை உறுப்பினர்கள் மிகுந்த ஈடுபாடோடு மிகவும் அர்ப்பணிப்போடு பணியினை மேற்கொண்டு வருகிறார்கள். நிறைவாகவும் இயல்பாகவும் ஆர்வமுடனும் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சிறு ஆலயங்களிலும் உள்ள மலர்களை, சூடிய மலர்களை அப்புறப்படுத்தி சன்னதிகளை தூய்மைப்படுத்தி மிக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய உழவாரப் பணியின் அடியார்கள் ஒவ்வொருவரும் இறை பேராற்றலால், குருவின் திருவருளால் மிகுந்த சந்தோஷத்துடன், மிகுந்த மனநிறைவுடன், மிகுந்த மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய 35ஆம் ஆண்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உழவாரப் பணியானது 259வது உழவாரப் பணியாகும். புதுச்சேரி வாருங்கள். இங்கு சுமார் 40 கிலோமீட்டர் சதுர பரப்பில் 32க்கும் மேலான சித்தர்கள் ஜீவபடம் ஏற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்றவர்கள் அநேகமாக ஆலயங்கள் உள்ளன. இது ஒரு சித்தர் பூமி, இது ஒரு ஆன்மீக பூமி. வாருங்கள் அனைவரும் இறைவனை தரிசிப்போம், சித்தர்களை தரிசிப்போம், இறையருளை பெறுவோம், இன்பமாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஆலய நிர்வாகிகள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்போடு பணி செய்வதற்கு அனுமதி கொடுத்ததோடு எங்களுடன் இருந்து சகத்தொழிலாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய. வணக்கிறோமா. பாண்டிச்சேரி பருவதமலை மகான் மௌனி யோகி அருட்பேரவையின் 35 ஆண்டு கால சேவை காலத்தில் இந்த பணியானது 259வது பணி.
கரெக்டாக இருக்குண்ணா, இது நேரம் இல்லைண்ணா.
மிக விரைவில் நாம முன்னுரை தொடுவோம், விழாவை ஆரம்பிப்போம். இன்றைய தினம் அருள் பாலிக்கின்ற அன்னம் பாலிக்கின்றது நம்ம வந்து இவர்
சாம்பார் சாம்பார் கோழி
ராமச்சந்திரன் ஐயா அவங்க உணவு நடக்குது. அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாம் அன்னம் எடுத்துக் கொள்வதற்காக பொன்னம் பாலிக்குமோ மேலும் பூமிசை எண்ணம் பாலிக்குமாறு கண்டு நான் இன்புற இன்னும் பாலிக்குமோ மேலும் இப்பிறவியே. மேலும் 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 நமது அன்னம் பாலிக்கின்ற அடியார்கள் இந்த மாதிரி வந்த விழாக்கள்ல இந்த மாதிரியான அடியார்களுக்கு இன்னும் ஆயிரம் ஆயிரம் தடவை உணவளிக்க வேண்டும்.